மரணத்தை தேடி நீ இவ்வளவு சீக்கிரம் வந்துட்டு நினைக்கும் போது எனக்கு உன்னை பார்த்தா ரொம்ப பெருதா இப்போ அழகு போ அதுக்கு முன்னால நீ அனுபவி நான் அனுபவிக்க மகாதேவ <laughs> <laughs>

चल रहा। तो चल रहा, चल रहा, चल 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 नाड़ी कर कर, चल रहा, चल रहा, चल। बंदे की बात तो नहीं।

அப்பா வெளியூர் போயிருக்காருன்னு போய் சொல்லு வேதனைகள் எல்லோரும் போகட்டும் உனக்கு தெரிய வேண்டாம் உனக்கு நாங்க மாமாவோ சுத்தப்பாவோம் மொத்தத்துல உன் கவலையை போக்கி உன்னை வாழ வைக்க வந்திருக்கணும்னு நினைச்சுக்கமா உங்க அப்பா வெளிய வர்றதுக்கோசரம் நாங்க உள்ள போனா கூட கவலைப்பட மாட்டோமா என்னைக்காவது ஒரு நாளைக்கு உள்ள போக வேண்டிய

என்னடாது இவ சாரட் ராணியா இல்லாட்டி ராக்கெட் ராணியா ஒண்ணுமே புரியல பல பல வேலை எல்லாம் செய்யறான் வண்டி ஓட்டுற அப்புறம் கார் ஓட்டுற பார்த்தா ஏழையா இருக்கா திடீர்னு பணக்காரியா மாறுற ஒண்ணுமே புரிஞ்சுக்க முடியல ஒருவேளை அந்த வயரத்தை எவ்வளவு தட்டிட்டு இருப்பாளோ thank you மேடம் பெறட்டாமலே கிளப்ப விட்டு ஓடி வந்துட்டீங்களே அது ஏன்னு கேக்கத்தான் ஏதோ வரணும் போல இருந்தது வந்த போன போல இருந்தது போறேன் அதை பத்தி உங்களுக்கு என்ன எனக்கு விரட்டணும் போல இருந்து விரட்டேன் உங்ககிட்ட பேசணும் போல இருந்து பேசுறேன் கோபத்துல கூட நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க ஆமா உங்களை எங்கயும் பார்த்தாம இருக்க எனக்கு உங்களை பார்த்த மாதிரி இல்லையே

என் கார் என் பேர் ரா என்ன பொறுத்து பாத்தீங்க ராஜா ராணி என்ன சார் தனிமையில் இருக்கீங்க அந்த வானத்து நிலவே தனிமையில் இருக்கும் போது ஆப்டர் நான் என்ன சர்வசாதார

மலர் போன்ற இதழ்கள் வாழை தண்டிரண்டை காலாக்கி அன்னத்தை ஒப்பிட்டு நடந்தாள் அவள் என்னத்தை தொட்டுவிட்டு பறந்தாள் வரா பாத்தியா அவன் ராக்கெட் வேலை இந்த பாக்கெட்ல போட்டு ஆமா குழப்ப அதிகமாக என்னடா இது போகும் போது இவளுக்கு எப்படி கார் ஓட்ட தெரியும் அப்படின்னு தானே கேக்குறீங்க எப்படியோ கஷ்டப்பட்டு கத்துக்கிட்ட கார் எடுத்துக்கிட்டு எங்க போனா அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க மன்னிக்கணும் என் காதல என்ன பாக்க போன ஒரு பணக்காரர் என்னை நேசிக்கிறாரு நானும் அவரை நேசிக்கிறேன் நீ பணக்காரின்னு நினைச்சுதானே உன்ன நேசிக்கிறாரு நீ ஏழு தெரிஞ்சா உன்னை ஏத்துக்குவாரா அப்படின்னு தானே கேக்குறீங்க சித்தப்பா நான் எப்படி இருந்தாலும் அவரை ஏத்துக்குவார் அப்ப நீ ஏன் கேக்குறீங்க என் கடமை முடிஞ்சு நான் கல்யாணத்துக்கு தயாரா இருக்கும்போது சொல்லலாம் நினைக்கிறேன் ஒவ்வொரு தடவை அவரை சந்திக்கணும்னா காருக்கும் நகைக்கும் இருநூத்தி ஐம்பது ரூபாய் ஆகுது அத நினைக்கும் போதுதான் அழுகழுகையா வருது நாளைக்கு பணம் கட்டணும் இப்ப கையில இருநூறு தான் இருக்கு மீதி ஐம்பது ரூபாய்க்கு நான் எங்க போவேன் என்ன செய்வேன் பெண்கள் அழுதா என்னால தாங்க முடியாது ஏமா நான் வசதியா இருக்கிறப்ப கேட்டிருக்கப்படாதா வறட்சியா இருக்கிறப்ப கேட்கிறேன் டே துரை எடு அந்த ஐம்பது சொச்சத்தை என்னடாது அந்த ராணி வரட்டும் அந்த ராக்கெட்டை என் பாக்கெட்ல போட்டு அமைக்கிறேன்னு சொல்லிட்டு கடைசியில் என் பாக்கெட்டை காலி பண்ணுவ போல இருக்கேன் இதெல்லாம் காதல் விவகாரம் உனக்கு தெரியாது பணத்தை குடு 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 இந்த இந்த ஐம்பது இது எனக்கு குவாட்டருக்கு ரொம்ப நன்றி மாமா மாமாவுக்கு எதுக்கு நன்றி நன்றி அந்த பொண்ணு மேல நாம சந்தேகப்பட்டு நமக்கு ஐம்பது ரூபா அபராதம்டா பையா நூறு மில்லி போல்

நான் நீதான் <laughs> <laughs> <welche> <include paperless>

எங்களுக்கு எல்லாரையும் நல்லா தெரியும் கவரப்படாம சாப்பிடுங்க செத்தனை எதுக்காக மோதிரத்தை உனக்கு கொடுத்தான் ஒரு பிரியத்துல தான் கொடுத்தான் இப்ப பிரியத்துல நான் உனக்கு கொடுக்கற அப்பா ஐயோ கொட்டை வந்து கொட்டை வந்து தச்சு போத்து

அந்த சாமியாரங்களை தேடி கண்டுபிடிங்க அவங்க கிடைக்கல வயிற திருட்டுக்கு இந்த பயலுக்கு சம்பந்தம் இருக்குன்னு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுங்க குருகாரு சேசின பாவம் இட்ல ஒரு புண்ணியம் தேடுகுண்டாரா போலீஸ்ல எதுக்கு ரிப்போர்ட் கொடுக்கணும் போலீஸ் சாமியாருங்களே போலீஸ் தான் சுலபமா கண்டுபிடிப்பாங்க அவங்க கண்டுபிடிக்கட்டும் அப்புறம் தான் பாத்துக்கிட்டேன்